லெஃப்ட் சைடு ஃபஸ்ட்டு ட்ரா கீழே ஒரு ஹேண்ட்பேக் வச்சுருக்கேன், ஜுவல் வச்ச பா ட்ராக்குள்ளேயே. அந்த ஹேண்ட்பேக்கில் ரெண்டு பழைய ஃபோன் இருக்கும். அந்த பழைய ஃபோன் கூட ஒரு சாவி இருக்கும். அந்த சாவி வச்சு தான் திறக்கணும் அந்த பொட்டியை. வேற எதுவும் என்னோட அங்கே இருக்கான்னு எனக்கு தெரியல. ஆனால் இதெல்லாம் அங்கே இருக்குது. என்னால் ஒருத்தன் கூட வந்து இருந்துட்டு ஃப்யூச்சரில் என்ன ஒருத்தனெல்லாம் என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுப்பா. நீங்கள் எந்த தப்பும் பண்ணிடல. என்னை பெற்று நல்லபடியாக வளர்த்து ஒரு ஆளாக்கணும்னு நினச்சிங்க. ஆனால் அது தப்பாக போயிருச்சு. நான் உண்மையாக தான் இருந்தேன்.